ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்னைக்கு நம்மளோட சக்தி டெய்லரிங்ஸ் சேனலில் ஒரு சுடிதாரோட pant, Patiala pant cutting video தான் இது. நீட்டாக எல்லாத்துக்கும் புரியற மாதிரி சொல்லித்தரேன், கவனமாக பாருங்கள். இப்போது இது வந்து பேண்ட் கிளாத்து, இதை ரெண்டாக ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். ஃபோல்ட் பண்ணிவிட்டு அப்படியே நாலாக மடிக்கிறேன். பட்டியாலான்றதுனால இருக்கிற ஃபுல் அகலத்தையும் நம்ம அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். நார்மல் பேண்ட்டாக இருந்தால் மட்டும்தான் கொஞ்சம் அளவு பார்த்து கரெக்டாக இது பண்ணணும். பட்டியாலான்ற போது நம்ம இருக்கிறத ஃபுல்லாக வச்சுக்கலாம். இந்த மடிப்பு பகுதி வந்து கீழே வர்ற மாதிரி மடிச்சுக்கோங்க. அப்போ தான் துணி வந்து மேல் பகுதிக்கு வெட்டுறதுக்கு அந்த கீழே மடிப்பு பகுதி இருந்ததுன்னா தான் வசதியாக இருக்கும். இப்போ நீட்டாக நம்ம மடித்து போட்டாச்சு. உயரம், இந்த பேண்ட்டினோட மொத்த உயரம் வந்து 39 சென்டிமீட்டர். 39 சென்டிமீட்டர் இந்த பேண்ட்டோட மொத்த உயரம். நம்ம அதில் வந்துட்டு மேலே இடுப்பு பட்டி பகுதி இருக்குது இல்லையா, அது ஸ்டிச் பண்ணுறதுக்காக அதனோட உயரம் வந்து 7.5 இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கலாம். 7.5 இன்ச்சு இருந்தால் போதுமா அப்படின்னு நினைக்காதீங்க. 7.5 இன்ச்சு வச்சு மேலே ஒரு 1.5 இன்ச்சு மடக்கி நாடா கோர்க்கறதுக்கு அடித்தோம்னா அதுதான் பர்ஃபெக்டாக கரெக்டாக இருக்கும். பட்டியாலா வந்து ரொம்ப கீழே வரைக்கும் இருந்து அதுக்கப்புறமா ஃப்ரில் வந்துச்சுன்னா அந்த பேண்ட்டை பார்க்கும்போது ஒரு அமைப்பே இல்லாமல் நல்லா இருக்காது. நீங்கள் 7.5 இன்ச்சு மட்டும் வச்சு அதுக்கு மேலே 1.5 இன்ச்சு நாடா கோர்க்கறதுக்கு ஜாஸ்தி வச்சு மேல் பட்டியை கட் பண்ணி பாருங்கள். அந்த பேண்ட் போடும்போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக நல்லா வரும். அதனால் இதில் 39ல் 7.5 இன்ச் போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் 31.5 வருது. 31.5 நம்ம ஒரு மார்க் பண்ணிக்குவோம் உயரத்துக்கு மேலிருந்து 31.5. 31.5ல் நான் ஒரு மார்க் பண்ணியாச்சு. இங்கே ஒரு ஸ்கேல் போட்டுக்குவோம். அடுத்தது இது வந்து மடக்கி கொடுத்து நம்ம அடிப்போம். அதுக்காக ஒரு 1.5 இன்ச் 2 இன்ச் வச்சு இது பண்ணியிருக்கேன். இதனோட கால் சுற்றளவு வந்து 13 சென்டிமீட்டர். 13ல் பாதி 6.5, 6.5ல் ஒரு மார்க் பண்ணிக்கலாம். அதே சமயம் அதுக்கான தையலுக்கு விட வேண்டிய துணி 2 இன்ச் விட்டுக்கலாம். இங்கே வரைக்கும் ஒரு நேராக இருக்கிற மாதிரி, ஏன்னா நம்ம இதை ஃபோல்ட் பண்ணி இப்படி மடிப்போம், அதனால் இங்கே வரைக்கும் இது நேராக இருக்கட்டும். அடுத்து மேலே வந்து இந்த இடுப்பு பகுதி இங்கே வந்துட்டு 8.5 இன்ச்சு, 8.5 இன்ச் இருக்கணும். மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த 8.5 இன்ச்சிலிருந்து இந்த பகுதி வரைக்கும் இதை நம்ம ஜாயின் பண்ணணும். இப்படியே கிராஸாக கொண்டு வந்து ஜாயின் பண்ணுங்க. ஓகேங்களா? கிராஸாக கொண்டு வந்து ஜாயின் பண்ணிவிட்டு இந்த இடத்துக்கு வரும்போது கொஞ்சம் பெண்டு, துணியில் லைட்டான பெண்டு. ஸ்கேல் இருக்கிறவங்க ஸ்கேல் வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா பிகினர்ஸ் எல்லாருமே ஸ்கேலு மற்ற எல்லாமே வாங்கி வச்சுருக்க மாட்டேங்க. அதனால தான் நானும் இப்போ கையில் உங்களுக்கு இதை நான் வரைஞ்சி காமிக்கிறேன். இது ஸ்ட்ரைட் கோடு இதுன்னா நீங்கள் வந்து இந்த கோட்டை கொஞ்சம் தள்ளி இப்படி இப்படி வளைச்சி இப்படி கொண்டு வந்து இதில் சேர்த்துருங்க. இப்போது நம்ம இதை கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த வளைவு வளைஞ்ச இடத்துல தான் நான் கட் பண்ணி கொண்டு வரேன் பாருங்கள். இதே மாதிரி இங்கே இந்த பீஸு கரெக்டாக நேர் பண்ணி இதையும் கட் பண்ணி எடுத்துடலாம். பட்டியாலா பேண்ட்டுங்க. சென்டரை வந்து நம்ம ஒரு கட் கொடுத்து இது பண்ணிக்குவோம். இப்போது கீழே கால் பகுதி நம்ம கட் பண்ணிட்டோம். அடுத்தது இடுப்பு பட்டி பகுதிக்கு மீதி இருக்கிற துணியை வச்சு தான் நம்ம உபயோகப்படுத்தணும். இப்போ மீதி இருக்கிற துணியில் பாருங்கள், இது 4ஆக மடிச்சிருக்கு. 1 2 3 4. இந்த மடிப்பை அப்படியே போட்டுடலாம். இவங்களோட இடுப்பு பகுதியினோட சுற்றளவு 50. 50 நம்ம 4ஆக டிவைட் பண்ணால் 12.5 வருது. சரிங்களா? அதனால் 12.5ல் ஒரு மார்க் கொடுத்துக்கலாம். 12.5. இது வந்து எக்ஸ்ட்ராவாக பின்னாடி மடக்கி அடிக்கணும், நம்ம முன்னாடி மடக்கி அடிக்கணும். அதுக்காக நான் எக்ஸ்ட்ரா கொடுக்குறேன் இது. அடுத்தது 1.5 இன்ச்சு மேலே நாடா கோர்க்கறதுக்கு மடக்கி அடிக்கிறோம். அதுக்கான அளவு. அதுக்கடுத்த அளவு 7.5. இவ்வளோதான். இந்த 7.5 எல்லாத்துக்குமே இது ஓரளவுக்கு கரெக்டாக இருக்கும். குட்டையாக இருக்கிறவங்களுக்கு நீங்கள் இன்னுமே கொஞ்சம் குறைக்கலாம். இவ்வளோ கம்மியாக வச்சா கரெக்டாக இருக்குமான்னு யோசிக்காதீங்க. ரொம்பவே கரெக்டாக நல்லாவே இருக்கும். நான் நிறைய பேருக்கு இந்த அளவில் தைச்சி கொடுத்துருக்கேன், போட்டுட்டு நல்லா இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நாம் இப்போ வந்துட்டு இதை கட் பண்ணுறோம். ஓகேங்களா? இவ்வளோதாங்க. பேண்ட்டு கட்டிங்கு பெருசாக எதுவும் வேலை அதிகம் இருக்காது. அதனால் இவ்வளோதான். இதனோட ஸ்டிச்சிங் வீடியோவும் நான் கண்டிப்பாக போடுறேன். நீங்கள் எல்லோரும் தவறாமல் பாருங்கள்.
வீடியோக்களை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோஸ் வேணும்னு சொன்னாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இப்போ உங்களுக்கு போடுறேன் அந்தந்த வீடியோவை. அடுத்தது உங்களுக்கு ஏதாவது ட்ரெஸ்ஸஸ் என்கிட்ட ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் எனக்கு கமெண்ட்டில் கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு நம்பர் கொடுக்குறேன், கமெண்ட்லேயே கொடுக்குறேன். நீங்கள் என்கிட்ட கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you.